ஓகேவா? Welcome madam YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரை பெரியார் போகிற வழியில் லெஃப்டில் ஒரு ரோட்டு கடையில் தான் இருக்கும். ரோட்டு கடை டேஸ்ட்டு தரமாக இருக்கும், சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த கடை ஒரு இருபது வருஷமாக இருக்குது இந்த பிளேஸில். தோசை, முட்டை தோசை, ஆனியன் தோசை, பொடி dosa, half oil, omelette, idli அப்படின்றப்ப சூப்பராக இருக்குது. மதுரையை பொறுத்தவரைக்கும் மல்லிகைப்பூ மாதிரி இட்லி சொல்லுவாங்க, தரமாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். மதுரையில் இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பெரியார் போகிற வழியில் தான் லெஃப்ட்டில் இருக்குங்க. கரெக்டாக நம்ம ஜங்ஷன்ஸ் ஆப்போசிட் தான் இருக்குது. போகிறவங்க வரவங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். இந்த சாம்பார் டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும், தனி லெவலில் இருக்கும். உங்களுக்கு அல்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட்ஜெட்டுமே அஃபோர்டபுளாக இருக்கும், ப்ரைஸுமே கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். பொடி தோசை பார்த்தீங்க அப்படின்னா ஊற்றி விட்டு அப்படியே ஒரு முட்டையை அடித்து ஊற்றுறாங்க, பொடியை தூவி விட்றாங்க, சூப்பராக இருக்குது. அப்படின்னு முருகலாக இருக்குது தோசை. எடுக்க எடுக்க அப்படியே தொண்டைக்குள்ளே அப்படியே இறங்கிட்டே இருக்கும் போல தோசை அப்படியே இருக்குது. நம்ம சேனல் இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார், இப்போ மதுரையை பொறுத்தவரையும் உங்களுக்கு ரோட்டு கடையில் நின்றுட்டு போகிற ஒரு வண்டியை பார்த்துட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனியாக இருக்கும். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது?
ஃபீல் பண்ணுறது எப்படின்னா, நாங்கள் வந்து பெரிய கடைகளில் போகிறத காட்டிலும் இங்கே ரோட்டு கடையில் அதே டேஸ்ட்டு கிடைக்கிது. அதுவும் இந்த கடை வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கடையில் கிடைக்காத ஒரு சில இதெல்லாம் வந்து ருசி நம்ம இதில் கிடைக்கும். இட்லி தோசைலேருந்து எல்லாம் ஆம்லேட்லாம் அண்ணன் சொன்னாப்புல ரொம்ப அருமையாக இருக்கும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதித்தாப்புல தான் இருக்குது. அனைவரும் நம்ம இந்த மாதிரி சின்ன கடையில் சாப்பிட்டா அந்த நல்லா நல்லாயிருக்கும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. நன்றி.
ஸோ நம்ம அழகாக தெளிவாக சொல்லியிருக்காரு ரோட்டு கடையை பற்றி. சாம்பார் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அண்ணன் என்ன சாப்பிட்றாரு பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிலு, சப்பாத்தி, குருமா, ஆம்லேட்டு, வித்தியாசமான வெரைட்டி சாப்பிட்றாரு. சூப்பராக இருக்குது. நம்ம பிளேஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மதுரையில் வந்து கரெக்டாக அந்த பிளேஸ் பெரியார் போகிற வழியில் ஜங்ஷன்ஸ் ஆப்போசிட் தான் இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம கடையில் என்னென்ன ஃபேமஸ், என்னென்ன வெரைட்டிஸ்லாம் பண்ணுறீங்க? டேஸ்ட்டுமே தரமாக இருக்கும். நம்ம வெளியில் சாப்பிட்றது என்னென்ன வெரைட்டிஸ்லாம் பண்ணுறீங்க? கஸ்டமர் வந்தாங்கன்னா எது விரும்பி சாப்பிட்றாங்க?
எங்கள்கிட்ட முட்டை தோசை விரும்பி சாப்பிடுவாங்க, சப்பாத்தி சாப்பிடுவாங்க விரும்பி. மற்றபடி வடை காலையிலையும் நைட்டுக்கும் போடுவோம். வடை சாப்பிடுவாங்க, உளுந்த வடை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பொடி தோசை, ஆனியன் தோசை, இது முட்டை தோசை எல்லாமே நல்லாயிருக்கும். இட்லி, பூரி, வடை, பொங் பூரி, பொங்கல், இடியாப்பம் எல்லாம் இருக்குய்யா.
ஸோ கடை பார்த்தீங்கன்னா காலையிலையும் ஒரு வெரைட்டிஸ் பண்ணுறாங்க, நம்ம நைட்டுமே ஒரு வெரைட்டிஸ் பண்ணுறாங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள்.